ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்கு உரியவை, நீதியானவை. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்கு உரியவை, நீதியானவை. நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர், ஆய்ந்துணர்வர். ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்கு உரியவை, நீதியானவை. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்கு உரியவை, நீதியானவை. அவரது செயல் மேன்மையும் மாண்பும் மிக்கது, அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. அவர் தம் வியத்தகு செயல்களை என்றும் நினைவில் நிலைக்கச் செய்துள்ளார். அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர். அவர் தம் ஆற்றல் மிகு செயல்கள் நம்பிக்கைக்கு உரியவை, நீதியானவை. அவர்தம் கட்டளைகள் அனைத்தும் நிலையானவை. என்றென்றும் எக்காலமும் அவை நிலை மாறாதவை. உண்மையாலும் நீதியாலும் அவை உருவானவை. உண்மையாலும் நீதியாலும் அவை உருவானவை.
ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்கு உரியவை, நீதியானவை. ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்கு உரியவை, நீதியானவை.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் திருப்பாடல் 111 இறை வசனங்கள் 1 முதல் 8 முடிய வசனங்களை நாம் தியானிக்கப் போகிறோம். பதிலுரை பாடல் பல்லவியாக, ஆண்டவரின் செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை. நம்முடைய திருவிவிலியத்தில் நாம் தெளிவாக காண்கின்றோம், ஆண்டவராகிய கடவுள் என்றுமே நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். அவருடைய செயல்கள் என்றுமே உண்மையாக இருக்கின்றன. அவருடைய செயல்கள் எப்போதுமே பாரபட்சம் இல்லாமல் நீதியாக இருக்கின்றன என்று இந்த திருப்பாடல் வழியாக மைய கருத்தாக நாம் தியானிக்க போகிறோம். இந்த திருப்பாடல் 111 இறைவசனங்கள் 1-2 முதல் வசனத்திலேயே இந்த அரசர், இந்த ஆசிரியர் தெளிவாக சொல்கின்றார். அல்லேலூயா, நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன், நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா என்ற வார்த்தைக்கு ஆண்டவரை போற்றுங்கள், ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம் என்று பொருள்படும். எவ்வளவு மகிழ்ச்சியாக அல்லேலூயா என்று சொல்லி இந்த திருப்பாடலை அவர் தொடங்குகிறார். ஆண்டவர் செய்த மகத்தான காரியங்களுக்கு எப்போதுமே அவரை நான் துதிப்பேன், அவரை நான் மகிமைப்படுத்துவேன். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையை அவருடைய செயல்கள் வழியாக மிகவே உயர்த்துகிறார் என்று இந்த முதல் வசனத்தின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். இரண்டாவது வசனத்தின் வழியாக ஆண்டவருடைய செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அவற்றை ஆய்ந்து உணர்வார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த இரண்டாம் வசனத்தினுடைய உண்மையான அர்த்தம் என்ன? ஆண்டவருடைய செயல்கள் மனிதர்கள் எப்போதுமே நன்றாக இருக்க வேண்டும், தன் மீது விசுவாசம் கொண்ட ஒவ்வொரு ஆன்மாவையும் பாதுகாத்து அவர்கள் என் மீது நம்பிக்கை கொண்டதால் அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவேன் என்று அவருடைய செயல்களும் இயேசு கிறிஸ்துவினுடைய நினைவும் பரலோக தந்தை மற்றும் பரிசுத்த ஆவியானவருடைய நினைவும் எப்போதுமே மிக உயர்ந்தவையா இருப்பதனால் மக்களை அவர் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். அதன் வழியாக மக்களுடைய வாழ்வும் உயர்கிறது. இந்த உணர்வை தாவீது அரசர் தன்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்ததால் இந்த திருப்பாடல் வழியாக நமக்கு மிக அழகாக சொல்லுகிறார். அல்லேலூயா, நெஞ்சார ஆண்டவருக்கு எப்போதுமே நான் நன்றி செலுத்துவேன், அவருடைய செயல்கள் எப்போதுமே மிக உயர்ந்தவையா இருக்கின்றன. அவற்றில் இன்பம் காண்போர் ஆண்டவருடைய செயல்களை ஆய்ந்து உணர வேண்டும் என்பதை மிக அழகாக கூறுகிறார். ஆக நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் பரிசுத்த ஆவியானவர் துணையோடு ஆய்ந்து உணர நாம் கடமைப்பட்டுள்ளோம். 3, 4வது வசனத்தில் நாம் பார்க்கின்ற போது, அவரது செயல்கள் மாண்பு மிக்கது, அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. அவர் பாரபட்சம் இல்லாமல் எல்லா மக்கள் மீதும் இரக்கம் காண்பிக்கின்ற கடவுளாக இருக்கிறார். 4வது வசனம் பாருங்கள், அவர் தம் வியத்தகு செயல்களை என்றென்றும் நினைவில் நிலைக்கச் செய்துள்ளார். அவர் நம்முடைய வாழ்க்கைக்கு செய்கின்ற அதிசயங்களும் அற்புதங்களும் அதற்கு ஒரே ஒரு காரணம் அவருடைய ஆசீர்வாதம், அவர் நம்மீது கொண்ட மிகுந்த பேரன்பு என்பதை இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். திருத்தூதர் பணிகள்ல நீங்க வாசித்து பாருங்க, ராயப்பர் மக்கள் முன்னிலையில் சொல்லுகின்ற போது, கடவுளாகி ஆண்டவர் யூதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா புற இனத்தாருக்கும் அவர் கடவுளாக இருக்கிறார், அவர்களுக்கு இரக்கமும் அருளும் கொண்ட தேவனாக இருக்கிறார் என்பது தன்னுடைய மறை உரையில் புனித ராயப்பர் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். திருத்தூதர் பணிகளும் புனித சின்னப்பரும் பாருங்கள், இதோ புற இனத்தாருக்கு நான் நற்செய்தி சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து வழியாக அருளும் இரக்கமும் எல்லா மக்கள் மீதும் நிறைவாக தங்கியிருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக தெளிவுபடுத்துகிறார். ஆக இந்த இரண்டு வசனங்கள் வழியாக அவர் என்றென்றுமே இரக்கமும் அருளும் கொண்ட தேவனாய் இருப்பதால் நம்மீது மிகுந்த பேரன்பு கொண்ட தேவனாய் இருக்கிறார். பாரபட்சம் அவர் காட்டுவதே இல்லை. இன்னும் குறிப்பாக 7வது 8வது வசனத்தை இன்னும் நாம் தெளிவாக வாசித்து பார்க்கின்ற போது, அவர் தம் ஆற்றல் மிகு செயல்கள் நம்பிக்கைக்குரியவை, நீதியானவை, அவை என்றென்றுமே எக்காலமே நிலை மாறாதவை. ஏனென்றால் அவர் தன்னுடைய மக்கள் மீது என்றென்றும் உடன்படிக்கையின் வழியாக ஆசீர்வதிக்கிறார். அவருடைய உடன்படிக்கையை என்றென்றும் நினைவு கூர்ந்து தன் மக்கள் மீது கொடுக்கின்ற ஆசீர்வாதங்கள் என்றுமே நிலையாக இருக்கின்றன. அது எப்போதுமே மாறவே மாறாது. எபிரேயர்கள் எழுதப்பட்ட திருமுகத்தில் நாம் வாசிக்கிறோம் இல்லையா, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாறாத தெய்வமாய் இருக்கிறார். அதுபோலத்தான் தன்னுடைய தந்தையிடமிருந்து வருகின்ற எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் பெற்றுக்கொண்டு தன்னுடைய மக்களுக்கு நிறைவாக தருகிறார் என்பதை இன்றைய நாளில் நாம் உணர்ந்து கொள்வோம். இதிலிருந்து இன்றைய கால சூழ்நிலைகளில் நம்முடைய வாழ்க்கைக்கு அன்பு மக்களே, ஆண்டவர் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் நினைத்து பார்ப்போம். காலை எழுந்தது முதல் இரவு நேரம் தூங்கச் செல்கின்ற வரையிலும் அவரை நாம் துதித்து கொண்டே இருப்போம். நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நினைத்து பார்த்து, இவ்வளவு இரக்கமுள்ள தெய்வம் என்னுடன் கூடவே இருக்கிறாரே, தொடர்ந்து என்னுடைய வாழ்நாளெல்லாம் அவருடைய கிருபையும் நலமும் என்னை எப்போதுமே வரும் என்கின்பதை உணர்ந்து நாமும் அதை உணர்ந்து கொள்வோம். மற்றவர்களுக்கும் அதை அறிவிப்போம். ஏனென்றால் மற்ற மக்களும் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், அவருடைய இரக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், அவருடைய உடன்படிக்கையில் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்கின்ற மிகுந்த நம்பிக்கையோடு இன்றைய நாள் முழுவதும் இந்த திருப்பாடலை நாம் தியானித்து பார்ப்போம்.
ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, எப்போதுமே உமது செயல்கள் மிக உயர்ந்தவையாய் இருக்கின்றன என்பதை நாங்கள் உணர்கிறோம். அவற்றை ஆய்ந்து உணர்கின்றவர்கள் வாழ்க்கையில் மிகுந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வார்கள் என்று இன்றைய இறை வசனத்தின்படி உங்க ஆசீர்வாதத்தினால் எங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் உயர தொடர்ந்து உங்க கிருபையினால் உலகத்தில் வாழ்கின்ற எல்லா மக்கள் இனத்தாரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.